அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது வெளிநாட்டில் எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட இந்தியர் பதவியேற்பின் போது என்ன மொழியில் பதவியேற்றார் தெரியுமா? இது பற்றிய விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூசிலாந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ள இந்திய வம்சாவளியை சேர்ந்த மருத்துவர் நாடாளுமன்றத்தில் பதவியேற்பின் போது சமஸ்கிருத மொழியில் உறுதிமொழியேற்றார். இந்தியாவில் ஹிமாச்சல பிரதேசம் ஹமீர்பூரை பூர்வீகமாக கொண்டவர் சர்மா. வயது முப்பத்தி மூன்று. மருத்துவரான இவர் அங்கிருக்கும் தொழிலாளர் கட்சி சார்பில் நியூசிலாந்தின் ஹாமில்டன் மேற்கு தொகுதியில் போட்டியிட்டு எம்பியாக சமீபத்தில் தேர்வு செய்யப்பட்டார். இதையடுத்து கடந்த புதன்கிழமை அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் பதவியேற்பின் போது ஷர்மா நியூசிலாந்து மற்றும் இந்தியா ஆகிய இரு நாடுகளின் கலாச்சார பாரம்பரியத்துக்கு மதிப்பளிக்கும் வகையில் முதலில் நியூசிலாந்தின் தனித்துவமான மௌரி மொழியிலும் பின்னர் சமஸ்கிருத மொழியிலும் உறுதிமொழியேற்றார். பதவியேற்பின் போது ஏன் ஹிந்தி மொழியில் உறுதிமொழி எடுக்கவில்லை என்று ஷர்மாவிடம் கேட்டபோது அவர், ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சிப்படுத்துவது என்பது கடினமான விஷயம். அதன் காரணமாகத்தான் சமஸ்கிருதத்தை தேர்வு செய்தேன். சமஸ்கிருதம் அனைத்து இந்திய மொழிகளுக்கும் மதிப்பளிக்கக்கூடியது என்று கூறியுள்ளார். நியூசிலாந்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பொது தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியுற்ற சர்மா இந்த ஆண்டு தேசிய கட்சி வேட்பாளர் டிம் மெகிண்டோவை தோற்கடித்து எம்பி ஆகியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.